சிவாய நமக. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மக்கிட்ட, நான் ஒரு சிவபக்தர், ஆனால் ஒரு சில சமயத்தில் எனக்கு சிவனை வணங்க தோணலை, ஆனால் அவரை வணங்காமலும் இருக்க முடியல, சிவன் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்ட ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாரு. அதற்கான பதிவு தான் இது. இந்த பதிவு முழுவதும் ஒரு சிவபக்தனாக நான் உணர்ந்து அனுபவித்த விஷயங்களை உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கும் ஏற்பட்டு இருக்கும். இதை தாண்டி வேறு ஏதாச்சும் அனுபவங்கள் ஏற்பட்டு இருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பூமியில் பிறப்பு எடுக்கக்கூடிய ஒரு உயிர், அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, சிவனை வணங்கக்கூடிய அந்த நேரம் காலம் வர வரைக்கும் சிவனை பற்றி எதுவுமே தெரிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. அப்போ மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற அந்த வரிக்கு ஏற்ப என்னைக்கு சிவனோட அருள் நமக்கு கிடைக்குதோ, அவரோட அனுமதி கிடைக்குதோ, அன்னைக்கு தான் அவரை பற்றி யோசிக்க கூட முடியும். சரி, அப்போ இதில் இருந்து சிவன் இருக்கார் அப்படிங்கிறத எப்படி நாம் எடுத்துக்கிறது? சிவபக்தர்கள் ஆன நம்ம வாழ்க்கையவே எடுத்துப்போமே. பெரும்பாலானோருக்கு பிறந்த அப்போ இருந்து சிவபக்தி இருந்திருக்காது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு சின்ன விதையாக நமக்குள்ளே விழுந்து ஒரு பெரிய மரமாக முளைச்சிருக்கும் அந்த சிவபக்தியானது. அந்த ஆரம்ப கட்டத்தில் நமக்கு தெரியாது இந்த சிவபக்தியானது நம்மளை சிவன்கிட்ட இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கும்னு. அப்போ இங்கே நல்லா யோசித்து பார்த்தா ஏதோ ஒரு சக்தி நம்ம பிறந்து கொஞ்ச நாள் வாழ்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மளை வந்து ஆட்கொள்ளுது, நம்மளை வணங்க வைக்குது, அதுக்குள்ளே மூழ்க வைக்குது. இது எதுவுமே யாருடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் நடந்திருக்கும் நம்ம வாழ்க்கையில். ஏன்னா நம்மளை வழி நடத்துறதே அந்த சக்தி தான். அப்போ அந்த சக்தி உண்மையாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கனால மட்டுமே தானே அந்த சக்தி நம்மளை ஆட்கொண்ட அப்புறம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்குள்ளே உணர முடியுது. அப்போ அது நமக்கு மட்டுமே நடக்குதா? இல்லை, பல லட்சம் பேருக்கு ஒரே மாதிரி நடக்குது. என்ன நடக்குது? ஏதோ ஒரு சக்தி ஆட்கொள்ளுது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி அந்த சக்தி தன்னிடம் இருக்குது, எல்லாத்து மேலேயும் ஒரே மாதிரியான கருணையை காட்டுது. இது ஒரு நாள், ரெண்டு நாள் இல்லை ஒரு வருஷம் நடந்தால் பரவாயில்ல, நூறு வருஷம், ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், இன்னும் சொல்ல போனால் பல யுகங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இல்லாத ஒரு சக்தினால் எப்படி இத்தனை கோடி ஆத்மாவை தன்னிடம் ஈர்க்க முடியும்? அப்போது அந்த சக்தி இருக்குது இல்லையா? அந்த சக்தி தான் நம்முடைய சிவபெருமான். கேள்வி கேட்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கும் சரி, இல்லை பேசிகிட்டு இருக்க நானும் சரி, இல்லை கேட்டுட்டு இருக்க நீங்களும் சரி, நம்ம எல்லாரையும் இணைச்சது சிவன் தான். ஊரு பேர் தெரியாமல் முன்ன பின்ன பழக்கம் இல்லாத ஒருத்தரால் இது சாத்தியமாகுமானா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ இதுதான் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சிவன் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு. அடுத்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நால்வர்களோட வாழ்க்கை வரலாறு. இதை விட மிகப்பெரிய எடுத்துக்காட்டு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நால்வர்கள் எல்லாருமே மக்களோட மக்களாக வாழ்ந்தவங்க. அவங்க செஞ்ச அற்புதங்களை மக்கள் தங்களுடைய இரு கண்களால் பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாருமே சிவனுக்காகவே வாழ்ந்தவங்க. அடுத்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான விஷயம். இப்போ சிவபக்தர்கள் அவங்க அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் சிவனோட பங்கை பார்க்கலாம்.
நான் முன்ன என்ன சொல்லியிருந்தேன், ஒரு சக்தி நம்ம எல்லாத்தையும் ஈர்த்து ஆட்கொண்டதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போது அதே சக்தி சிவபக்தர்கள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரோட சூழ்நிலைக்கு ஏற்ப ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சிருக்கு. அந்த சக்திக்கு அப்போ ஒவ்வொருத்தரை பற்றின புரிதல் இல்லாமல் தெளிவு இல்லாமல் அதை செயலாற்ற முடியுமானா கண்டிப்பாக முடியாது இல்லையா? அப்போ இல்லாத ஒரு சக்தினால் இது சாத்தியமானா கண்டிப்பாக இல்லை. அப்போ இருக்கக்கூடிய சக்தி தானே இது, அதுதான் நம்ம சிவன். நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு சிவன் வந்த அப்புறம் நடந்த விஷயங்களை யோசித்து பார்த்தோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஆனால் அது புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் சிவன் நம்மளை ஆட்கொண்டார் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளால் பதில் சொல்லவே முடியாது. வெளியே எங்கே போனாலும் சிவனை பார்க்குறோம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணனே தெரியாமல் இருக்கப்போ எப்படியோ ஏதோ ஒன்று நடந்து நம்மளை காப்பாற்றுது. அதையும் மீறி மன உளைச்சலில் இருக்கப்போ ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக கனவுல வராரு. ஒரு சில இடத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்மளையும் மீறி ஏதோ ஒரு சக்தி நமக்குள்ளே இருந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லும். அதுதான் நம்ம சிவன். இல்லாத ஒரு சக்தியை நம்மளால் இழுத்து பிடிக்க முடியாது. சிவனை விட்டு போகணும்னு சிவனே ஆட்கொண்ட ஒரு பக்தர் நினைக்கிறார் அப்படின்னாலும் சிவன் அவரை விட மாட்டார். ஒரு தாயா தந்தையா நண்பனா குருவா நமக்கே தெரியாமல் ஆனால் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்மளை வழிநடத்துகிற சக்தி தான் சிவன். சிவபெருமான் கண்டிப்பாக இருக்கார், நம்ம கூட தான் இருக்கார். அவருடைய அருள் இல்லாமல் அவரை உணரக்கூட முடியாது. இத்தனாயிரம் கோடி ஜீவராசிகள் வாழ்கிற உலகத்தில் நம்மளையும் ஆட்கொண்டு அவருடைய நாமத்தை நம்மளை சொல்ல வைக்கிறாருன்னா அது நாம செஞ்ச புண்ணியம். நாமளே போயிட்டு அவர் இருக்காரு, நான் இனி கும்பிடுவேன், அவரை கும்பிட்டா இப்படிலாம் இருக்கலாம்னு நினச்சி கும்பிட்டாலும் நம்மளால் அதை நிரந்தரமாக செய்ய முடியாது அவருடைய பார்வை இல்லைனா. அப்போது நம்ம ஒரு சிவபக்தராக இருக்கோம்னா அவர் பார்வை நம்ம மேலே இருக்குது. அந்த பார்வை தான் இந்த பிரபஞ்சத்தோட சக்தி. அந்த சக்தி தான் சிவன். சிவன் தான் எல்லாமே. எந்த குழப்பமும் இல்லாமல் சிவன் ஆட்கொண்ட அப்புறம் நமச்சிவாயை சொல்லிக்கிட்டே அவர் நினச்சிக்கிட்டே இருங்க. மற்றதெல்லாம் அவரு பார்த்துப்பார். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.